கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்வியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் கே. முருகவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 186 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் பிபிஜி கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இக்கல்லூரி கலையரங்கில் நடைபெற்ற விழாவில் கல்லூரியின் முதல்வர் சித்ரா வரவேற்புரையாற்றினார். பிபிஜி கல்விக் குழுமங்களின் தலைவர் டாக்டர் எல்.பி. தங்கவேலு தலைமை தாங்கினார். கல்லூரியின் செயலர் சாந்தி தங்கவேலு, துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் கே. முருகவேல் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பிஎட் முடித்த 110 பேருக்கும் எம்எட் முடித்த 76 பேருக்கும் என மொத்தமாக 186 பேருக்கு பட்டங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் மாணவர்கள் மத்தியில் கூறுகையில், ஒரு தேசத்தின் தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடியவர்கள் மாணவர்கள். அப்படியான மாணவர்களின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடியதானது ஆசிரியர் பணி. இந்த பணி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு நாடு பாதுகாப்புடனும் வளர்ச்சியடைந்த நாடாகவும் மாற வேண்டுமானால் ஆசிரியர்கள், இராணுவ வீரர்கள் இருவரின் பங்கு முக்கியமானது என அரிஸ்டாட்டில் கூறியுள்ளார். வருங்கால சமுதாயம் வளமான சமுதாயமாக உருவாகுவது ஆசிரியர்களின் கைகளில் உள்ளது. அதே நேரம் ஆசிரியர் பயிற்சி பாடத்திட்டத்தில் மாணவர்களுக்கு பல்வேறு பாடங்களை கற்பிப்பது போல வாழ்க்கைக்கான பாடத்தையும் கற்பிக்க வேண்டும் என்றார். டாக்டர் எல்.பி. தங்கவேலு கூறுகையில், பிபிஜி கல்விக் குழுமத்தில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இருந்தாலும் எனது நெஞ்சுக்கு நெருங்கியதாக கல்வியியல் கல்லூரியே உள்ளது. ஏனென்றால் ஆசிரியர்கள் ஒரு சமுதாயத்தையே மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற வளர்ந்த நாடுகளில் இருப்பதைப் போல இந்தியாவிலும் ஆசிரியர்களுக்கு மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.